என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
வணக்கம் சிஷியர்களே. நம்ம முன்பதிவில் காளி, வராகி சில சில பூஜை முறைகளை பற்றி நம்ம தெளிவாக பார்த்தோம். சில சிஷ்யர் வந்து கமெண்டில் வீரபத்திரருடைய வழிமுறை கேட்டிருந்தாங்க, மந்திரம் கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து அகஸ்தியர் மாந்திரிக காவியத்தில் இருக்குது, உண்மையாலுமே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் வீரபத்திர வசியமாகணும்னால் முருகப்பெருமான் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வணங்கணும். முருகரை வணங்கணும், பைரவரை வணங்கணும், புரியுதுங்களா? காளி, வராகி, ரெண்டாவது சிவபெருமான், இவர்களை கண்டிப்பாக நீங்கள் வணங்கணும். இப்போ நீங்கள் வந்து குரலி, குட்டி, பேய், பிசாசு, பூதகணங்களை நீங்கள் வந்து வணங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவர், இரண்டாவது வீரபத்திரர் கண்டிப்பாக நம்ம வணங்கணும். வீரபத்திரர் எதுக்கு அதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம், எந்தெந்த பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். முக்காலத்தையும் குறி சொல்லலாம். எதிரிகளை குறிப்பாக வீரபத்திரர் எதிரிகளை அழிப்பதற்குண்டான, மாரணம் செய்வதற்குண்டான ஏவல் தேவதை இவர். நான் உண்மையாக சொல்கிறேன், நான் வீரபத்திரரை யார் வணங்குறீங்களோ அவங்க மாரணம், பேதனம், ஸ்தம்பனம், அதாவது விபத்துக்குள்ளாக்குறது, ஆக்சிடென்ட் ஆகிறது, மாரணம் பண்ணுவது, சாவடிக்கிறது, பைத்தியமாக பிடிக்கிறது, இது மாதிரி நீங்கள் பூஜை முறையில் நீங்கள் ஈஸியாக செய்யலாம். அதே போல் நீங்கள் வந்து வீரபத்திரர் யாருக்கு அடிப்பணிந்து நிற்பார்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு தான் அடிப்பணிந்து நிற்பார். அப்போது நீங்கள் வந்து இவரை நீங்கள் ஏவல் அனுப்பணும்னா ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக தான் சேவல் அல்லது மயில் இறகு, இது ரெண்டுத்தையுமே வச்சு முருகப்பெருமானை கூப்பிட்டு வீரபத்திர மந்திரத்தை சொல்லி நீங்கள் போன்னு சொன்னால் கிளம்பிடுவார். இங்கே கொடுக்கப்பட்ட இந்த மந்திரம் இது வந்து சித்தருடைய பரிபாட்சிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, கரெக்டாக முருகப்பெருமானுடைய அனைத்து கோவில்களுக்கும் நீங்கள் செல்லணும். சென்று அங்கே கொடுக்கக்கூடிய மஞ்சளோ இல்லை குங்குமமோ இல்லை விபூதியோ எடுத்துகிட்டு வாங்க.
குறிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் கண்டிப்பாக நீங்கள் போகிறதா இருந்தால் மிகவும் நல்லது. பிரசாதம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அதை வைத்து நீங்கள் பௌர்ணமி அன்று வளர்பிறை நேரத்தில் நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். 48 இல்லை 54 நாட்கள் கண்டிப்பாக நீங்கள் பூஜை செய்யணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே விநாயகர். பிறகு வந்து நான் முன்பதிவில் சொன்ன மாதிரி தான் கரெக்டாக நீங்கள் கடைபிடிக்கணும். முருகப்பெருமானை வணங்கிட்டு தான் நீங்கள் வந்து வீரபத்திரரை நீங்கள் வணங்கணும். வீரபத்திரரை வணங்கும் பொழுது கண்டிப்பாக சேவல், ஒரு கூவுற சேவலை பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு பிறகு தான் நீங்கள் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். பூஜையை அப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணுமே. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா பூஜை அறையில் இந்த பூஜை செய்யக்கூடாது. காடு மலை சார்ந்த இடத்தில் அல்லது கடற்கரையில், இந்த கடற்கரையில் நீங்கள் பூஜை செய்வது மிகவும் நல்லது. முதல் முதலில் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கடற்கரையில் நீங்கள் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிறகு நீங்கள் வந்து நீங்கள் எங்கே வேணாலும் பூஜை பண்ணலாம், அது பிரச்சனையே இல்லை. 54 நாட்கள் நீங்கள் பூஜை பண்ணி முடிச்சிட்ட பிறகு நீங்கள் எல்லா ஏவலுக்கும் நீங்கள் அனுப்புங்க. பணம் காசு வர வைக்கலாம், பெண்களை வசியம் செய்யலாம், ஆண்களை வசியம் செய்யலாம், ஆண்களை நீங்கள் ஊரை விட்டே திருத்தலாம். மதிகெட்ட ஆண்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து காலால் மிதிக்கலாம். எல்லா ஜனங்களையும் சரி உங்களை பார்த்து பயன்படுத்த வைக்கலாம். அதே போல் சில ஜாலத்தை இவர் செய்வார். என்ன ஜாலத்தை செய்வார்னா, நீங்கள் வந்து இவருடைய மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னால் எங்கே இருக்கிற சேவலும் உங்களை தேடி வரும். நீங்கள் வந்து இப்போ எங்கே பூஜை பண்ணுறீங்க, உங்கள் அருகாமையில் வந்து கண்டிப்பாக சேவல் எங்கன்னா இருந்துச்சுன்னா நீங்கள் பூஜை பண்ணும்பொழுது உங்களுடைய பக்கத்தில் கண்டிப்பாக சேவல் வரும். நான் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். சரிங்களா? மந்திரத்தை நிறுத்தி நிதானமாக சொல்லணும். ருத்ராட்ச மாலை பயன்படுத்துங்க, மிகவும் நல்லது இதுக்கு. சரிங்களா? சகல படையலும் வைங்க, கறி மாமிசம் அனைத்தும் வைங்க, அது பிரச்சனையே இல்லை. பூஜை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது என்னுடைய அனுமதியோடு நீங்கள் பூஜை பண்ணுங்கள், மிகவும் நல்லது. அல்லது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இல்லை நான் குருதீட்சை வாங்கணும்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கிளம்பி வாங்க, நானும் ரெடி பண்ணி தரேன், கண்டிப்பாக நீங்கள் பூஜை பண்ணுங்கள். இவருக்கு நீங்கள் வசியமை நீங்கள் என்ன பயன்படுத்துகிறீங்கன்னால் ஒன்றுமே இல்லை, பச்சை கற்பூரம், மயிலிறகு, இது இரண்டுத்தையும் நீங்கள் கறிக்குங்க. இதன் கூட ஒரிஜினல் புனுகு சேர்த்துக்குங்க, ஒரிஜினல் ஜவ்வாது சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். பசும் நெய் சேர்த்துக்கிட்டு குழச்சிட்டு நெத்தியில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். இது சிம்பிளாக நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் வந்து இன்னமும் நீங்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக நீங்கள் வணங்க ஆசைப்பட்றீங்கன்னால் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் அதுக்கு உண்டான மை தரேன். கண்டிப்பாக நீங்கள் பூஜை பண்ணுங்கள். நான் எப்பவும் சொல்கிறேன், வீரபத்திரர் மிகவும் சிறப்பான தேவதை. கண்டிப்பாக அனைவரும் ஜபம் பண்ணணும், பூஜை பண்ணணும். ஆன்மீகத்தில் இருக்கிற அனைவரும் சரி வணங்கியே தீரணும். அதே போல் இந்த மாதம் கடைசியில் பயிற்சி வைக்கிற கண்டிப்பாக அனைத்து சிஷ்யரும் வந்துடுங்க. மூன்றாவது கண் பயிற்சி எடுத்த அனைத்து சிஷ்யர்களும் வந்துடுங்க. புதிதாக யார் வந்தாலும் சரி, பிரச்சனையே இல்லை எனக்கு, கண்டிப்பாக வாங்க. நான் பயிற்சி கட்டணம் வந்து எப்போவுமே சொல்கிறது தான், பயிற்சி கட்டணம் கம்மியாக தான் இருக்கும், அதிகமாக சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக வந்துடுங்க. மிக்க நன்றி.